புலியைப் போல் பதுங்கி பாய்ந்த Amitsha வரலாற்றை மாற்றி எழுதிய அதிரடி சம்பவம் என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். இந்த மாதம் 17ஆம் தேதி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது அதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தன. அறிமுகப்படுத்தும் போதே இவ்வளவு எதிர்ப்பு வரும் என்பதை ஆளும் கட்சி எதிர்பார்த்திருக்கவில்லை. மக்களவையில் இந்த மசோதாவை எடுத்துக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழுந்தது. தேசியவாத congress கட்சி தலைவர் சுப்ரியா சுலே இதில் முடிவெடுக்கும் வகையில் அவையில் வாக்களிப்பு வேண்டும் என்றார். உடனே பாஜக அதற்கு ஒப்புக்கொண்டது. 467 உறுப்பினர்கள் இருந்த சபையில் மசோதாவுக்கு ஆதரவாக 269 வாக்குகளும் எதிராக 198 வாக்குகளும் விழுந்தன. இதுவே எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பலமான அடிதான். மீண்டும் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தவுடன் மசோதாவை நிலைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கலாம் என்று முடிவு செய்தது பாஜக. இதுவும் ஒரு ராஜதந்திர முடிவுதான்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவில் எதிர்க்கட்சிகளின் கவலை என்ன? ஏன் இவ்வளவு கடுமையான எதிர்ப்பு? அவர்களுடைய விவாதங்களில் ஏதாவது உண்மை இருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். முதலாவதாக, இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இது எப்படி எதிராக இருக்க முடியும் என்று தெரியவில்லை. நம் நாட்டில் 1952, 57, 62, 1967 தேர்தல்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அடிப்படையில் தான் அமைந்தன. 20 ஆண்டுகள் மிக சரியாக நடைபெற்று வந்த இந்த அமைப்பு 1967க்கு பிறகு சீர்குலைந்தது. அதற்கு காரணமே இந்திரா காந்தி தலைமையிலான congress கட்சியின் அரசுதான். தனக்கு விருப்பமில்லாத மாநில அரசுகளை அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356 பயன்படுத்தி கலைத்தார் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி மட்டுமே 53 முறைகள் சட்டசபைகளை கலைத்தார். இதுதான் மக்களவை தேர்தலும் மாநிலங்களில் சட்டசபை தேர்தலும் பிரிந்து போக வழிவகுத்தது. இதைத்தான் சரி செய்ய முயற்சிக்கிறது மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் அரசு. அடுத்த மக்களவை தேர்தல் 2029 நடைபெறும். அப்போது ஒரு சில மாநிலங்களில் சட்டசபையின் காலம் முடிந்திருக்காது. அவற்றை அதற்கு ஏற்றாற்போல் முடிவடைய செய்ய வேண்டும். ஒரு சில மாநில சட்டசபைகளின் காலம் நீட்டிக்கப்பட வேண்டி இருக்கும். இது ஒரே ஒரு முறை மட்டுமே ஏற்படக்கூடிய தற்காலிக மாற்றம். இதற்கு வேண்டிய சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். ஒரு முறை மீண்டும் மக்களவை தேர்தலும் சட்டசபை தேர்தலும் அனைத்து மாநிலங்களிலும் ஒன்றாக நடந்துவிட்டால் பழைய முறை மீண்டும் அமலுக்கு வந்துவிடும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு 5 ஆண்டு காலம் அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இடையில் மாநில அரசுகள் கலைக்கப்படுவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பது ஒரு வாதம். 5 வருடம் என்பது ஒரு காலவரையறை மட்டுமே, தடையில்லாத ஆட்சிக்கு உத்தரவாதம் அல்ல. பல்வேறு காரணங்களினால் கடந்த காலத்தில் பல மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ந்து உள்ளது. மேலும் சட்டப்பிரிவு 356 பயன்படுத்தியும் பல மாநிலங்களில் சட்டசபைகள் கலைக்கப்பட்டுள்ளன. 5 ஆண்டு காலம் என்பது சட்டசபைகளின் உரிமை என்றால் சட்டப்பிரிவு 356 அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்க அவசியம் என்ன இருந்தது? இரண்டாவது, மாநில கட்சிகளை வலுவிழக்க செய்யும் இந்த மசோதா. இது எப்படி சாத்தியம் என்று புரியவில்லை. மாநில கட்சிகள் சட்டசபை தேர்தல்களில் மாநில பிரச்சனையை தானே எடுத்துக்கொள்ளும். மாநிலத்தில் எந்த கட்சி ஆள வேண்டும், மத்தியில் எந்த கட்சி ஆள வேண்டும் என்ற புரிதல் நம் மக்களுக்கு இல்லையா? அதற்கேற்ப மக்கள் வாக்களிப்பார்களே. நம் நாட்டு மக்களின் அறிவுத்திறனில் எதிர்க்கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லையா?
மேற்கூறிய இரண்டு காரணங்களுக்கு மட்டுமே விளக்கம் தேவைப்பட்டதால் அது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இவை தவிர இன்னும் பல கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர்கள் பதிவு செய்துள்ளனர். இவை எதற்குமே விளக்கமளிக்க அவசியம் ஏற்படவில்லை. சில கருத்துக்கள் நகைச்சுவையின் உச்சம் என்றும் கூறலாம். வாருங்கள், அவற்றையும் ஒரு கண்ணோட்டம் விடுவோம். 1. நம் நாடு அம்பேத்கர் இயற்றிய அரசியல் அமைப்பு சட்டத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது, மனுஸ்மிருதியை கொண்டு அல்ல என்கிறார் ராகுல் காந்தி. அவர் கூற்று சரிதான், அதையே தானே மத்திய அரசும் சொல்கிறது. மனுஸ்மிருதி தற்போது நடைமுறையிலேயே இல்லையே. 2. பாஜகவின் மகோன்னத தலைவரின் தற்பெருமையை ஊதி வளர்ப்பதற்கே இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. பாராளுமன்ற அமைப்பு மாற்றப்பட்டு ஜனாதிபதிக்கான நேரடி தேர்தல் அமலுக்கு வந்துவிடும். எனவே இது ஒரு மக்கள் விரோத மசோதா என்கிறார் அசாதுதீன் ஓவைசி. 3. இது ஒரு முதல் மைல்கல்தான். இதன் பிறகு வரப்போவதை பாருங்கள், அதிர்ச்சி ஏற்படும். நம் அரசியல் அமைப்பு சட்டம் ரத்து செய்யப்படும், புதிய அரசியல் அமைப்பு சட்டம் கொண்டு வரப்படும் என்கிறார் congress கட்சியின் ஜெய்ராம் ரமேஷ். இந்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்கிறார் சமாஜ்வாதி கட்சி தலைவர் தர்மேந்திர யாதவ். இதில் என்ன லாஜிக் இருக்கிறது என்றே தெரியவில்லை. 4. இந்த மசோதா மக்கள் விரோத மசோதா. 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் நடக்கும் முன் மாநில அரசுகள் பெட்ரோல் விலையை குறைக்கின்றன, அது மக்களுக்கு பயன்படுகிறது. இந்த மசோதா வந்துவிட்டால் மக்களுக்கு இந்த சலுகை கூட கிடைக்காமல் போய்விடும், பெட்ரோல் விலை 250 ரூபாய் ஆகிவிடும் என்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர் கூறுகிறார். இதைவிட நகைச்சுவையான கருத்து இருக்க முடியாது. 5. இந்த மசோதா வந்த பிறகு அரசியல் அமைப்பு சட்டம் ரத்து செய்யப்படும், மாநில சட்டசபைகள் ரத்தாகிவிடும், தேர்தல்கள் ரத்தாகிவிடும் என்று ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டுகிறது. மக்களை தூண்டிவிடும் நோக்கத்தில்தான் இது போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் வைக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. இப்படி சொல்லியாவது பாரதிய ஜனதா கட்சி மீதும் அதன் தலைவர்கள் மீதும் மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்த முடியாதா என்ற ஆதங்கத்தில்தான் எதிர்க்கட்சிகள் இது போன்ற பலம் இல்லாத கருத்துக்களை கூறுகின்றன.
Amitsha பதிலடி. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கையில் Amitsha அதிரடியான பல உண்மைகளை நாடாளுமன்றத்தில் வைத்தார். அவை என்னென்ன என்று பார்ப்போம். முதலாவதாக, சாவர்கருக்கு வீர என்ற பட்டம் மக்கள் தான் கொடுத்தார்கள். பட்டம் வாங்குவதற்காக சாவர்கர் ஏங்கவில்லை. மற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளைப் போல் சாவர்கரும் நாட்டுக்காக மகத்தான தியாகங்களை செய்திருக்கிறார். அவரை நாம் போற்றத்தான் வேண்டும். அவருடைய தியாகங்களுக்கு மதசாயம் பூசக்கூடாது. அவருடைய தேசபக்தியுடன் எந்த ஒரு இயக்கத்தையும் இணைத்து பேசக்கூடாது. தியாகத்திற்கும் தேசபக்திக்கும் மதம் தேவையில்லை, இயக்கம் தேவையில்லை. இதுதான் நீங்கள் செய்யும் மாபெரும் தவறு என்று congress கட்சிக்கு சுட்டிக்காட்டினார். உங்கள் தலைவர் இந்திரா காந்தி கூட 2 முறை சாவர்கரை பற்றி பாராட்டி பேசியிருக்கிறார், குறிப்புகள் எழுதியிருக்கிறார்.
அதையும் சற்று படியுங்கள் என்று congress கட்சிக்கு அறிவுரை கூறினார். இரண்டாவது, அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படக்கூடாது என்பது தவறு. திருத்தம் செய்யும் அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டத்திலேயே வைத்தது அம்பேத்கர் தான். பிரிவு 368 இந்த அதிகாரம் மக்களவைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, அரசியலமைப்பு சட்டத்தை மிக அதிகம் திருத்தியது congress கட்சிதான். 55 வருடங்களில் 77 முறை திருத்தினீர்கள். எங்கள் ஆட்சியில் 16 வருடங்களில் 22 முறைதான் திருத்தினோம். நாங்கள் திருத்தியது தேச நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும். நீங்கள் திருத்தியதற்கு காரணம் அதுவல்ல, உங்கள் சுய லாபத்திற்காக மட்டுமே அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினீர்கள். நான்காவது, அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட உடனேயே அடுத்த வருடம் பிரதமர் ஜவஹர்லால் நேரு 1951 முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். அரசியல் சட்டம் மக்களுக்கு கொடுத்த அடிப்படை உரிமைகளை பிரதமர் நேரு இந்த திருத்தத்தின் மூலம் குறைத்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதேபோல் 1971 இந்திரா காந்தி 24ஆம் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அரசியல் சட்டம் குடிமக்களுக்கு கொடுத்துள்ள அடிப்படை சுதந்திரங்களை குறைத்தார் என்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? ஐந்தாவது, மக்கள் நலனுக்காக பாடுபடுவதை விட நேருவையும் இந்திரா காந்தியையும் புகழ்வதைத்தான் இத்தனை ஆண்டு காலம் அதிகமாக செய்து வந்தது congress கட்சி. ஆறாவது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு congress கட்சி ஒன்றுமே செய்யவில்லை. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு பற்றி ஆராய 1955 காக்கா காலேல்கர் கமிட்டியை நியமித்தார் பிரதமர் நேரு. ஆனால் அந்த குழுவின் அறிக்கையை நேருவும் சரி, அவருக்கு பிறகு வந்த இந்திரா காந்தியும் சரி, அவருக்கு பிறகு வந்த ராஜீவ் காந்தியும் சரி பொதுவெளியில் கொண்டு வரவே இல்லை. அதே நோக்கமாக மண்டல் கமிஷனை நியமித்தது மொரார்ஜி தேசாய் அரசு. அந்த அறிக்கையை 10 வருடங்கள் கிடப்பில் போட்டது congress கட்சி. VP Singh Congress கட்சியை விட்டு பிரிந்த பிறகுதான் மண்டல் கமிஷன் அறிக்கையை வெளியில் அடிக்க முடிந்தது. இதில் congress கட்சிக்கு என்ன பெருமை? ஏழாவது, நம் நாடு சுதந்திரம் அடைந்த போது இன்னும் பல நாடுகளுக்கும் ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து சுதந்திரம் கிடைத்தது. அவற்றில் பல்வேறு நாடுகளில் இன்றும் ஜனநாயகம் தழைக்கவில்லை. சர்வாதிகாரமோ ராணுவ ஆட்சியோ அல்லது வேறு விதமான ஆட்சியோ தான் நடைபெறுகிறது. ஆனால் நம் நாட்டில் ஜனநாயகம் மிகவும் ஆழமாக வேரூன்றிவிட்டது. இதை எந்த சக்தியாலும் நீக்க முடியாது. இது நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். எட்டாவது, ஜனநாயகத்தில் மக்களின் வாக்குரிமை மீது அரசியல் கட்சிகள் நம்பிக்கை வைக்க வேண்டும். தேர்தலில் மக்களின் தீர்ப்பை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் congress கட்சிக்கு நம் நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை இல்லை. எனவேதான் தங்கள் கட்சியின் தொடர் தோல்விகளுக்கு வாக்கு இயந்திரத்தின் மேல் மீண்டும் மீண்டும் பழி போடுகிறார்கள். வாக்கு இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியதே congress கட்சிதான். இதை மறந்துவிட்டு இன்று மீண்டும் வாக்கு சீட்டு முறை அமலுக்கு வர வேண்டும் என்பது அபத்தமாக இருக்கிறது. ஒன்பதாவது, 1954 மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அன்றைய மத்திய அரசு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்க சட்டப்பிரிவு 35AA அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்தது. அப்போது இது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டதா? இல்லவே இல்லை. அப்போது ஜனநாயக மரபு மறந்து போனதா? இது மக்கள் விரோதம் இல்லையா? பத்தாவது, அரசியலமைப்பு சட்டம் congress கட்சியின் குடும்ப சட்டமா? நாட்டின் இறையாண்மையை அடையாளப்படுத்தும் ஒரு அமைப்புதான் அது.
அதிலிருந்துதான் நமக்கு அதிகாரம் கிடைக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு congress கட்சி என்றுமே மதிப்பு கொடுத்ததில்லை. அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வந்து அதை சீர்குலைக்கவே கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தையும் பயன்படுத்திக் கொண்டது congress கட்சி. 1975-77 காலத்தில் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டம் எங்கே போனது? அவசர நிலையை அறிவித்து இந்திரா காந்தி அரசியலமைப்பு சட்டத்தையே முடக்கவில்லையா? எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரையும் சிறையில் அடைக்கவில்லையா? தனிமனித உரிமைகள் பறிக்கப்படவில்லையா? அடக்குமுறையால் மக்கள் பாதிக்கப்படவில்லையா? தனி மனித சுதந்திரம் முற்றிலும் பாதிக்கப்படவில்லையா? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி தானே நிரந்தர பிரதமர் என்ற வகையில் புதிய அமைப்பை உருவாக்க முயற்சித்தது இந்திரா காந்தி தானே? இது சர்வாதிகார போக்கு அல்லவா? மக்கள் விரோத போக்கு அல்லவா? தன் அதிகாரத்தில் நீதிமன்றம் கூட தலையிட முடியாது என்று சட்டம் இயற்றி செயல்பட்டவர் தானே இந்திரா காந்தி. இப்படிப்பட்ட congress கட்சிக்கு இன்று பாரதிய ஜனதா கட்சியின் நரேந்திர மோடி அரசை குறை சொல்ல என்ன தகுதி இருக்கிறது? 11வது, சுதந்திரம் பெறும் சமயத்தில் நாடு துண்டாக்கப்பட்டு பாகிஸ்தான் உருவானதற்கு காரணமே congress கட்சிதான். 12வது, சுதந்திரம் பெற்ற புதிதிலிருந்து இன்று வரை, அதாவது பிரதமர் நேரு தொடங்கி இன்றைய நேரு குடும்ப வாரிசுகளான ராகுல் காந்தி வரை congress கட்சி சிறுபான்மையினர் அரசியலையே செய்து வருகிறது. சிறுபான்மையினர் கல்விக்கூடங்களுக்கு அனுமதி, வக்பு வாரியம் அமைப்பு, இஸ்லாமிய தனிமனித சட்டங்களை ரத்து செய்யாமல் விட்டு வைத்தது, குறிப்பாக உச்ச நீதிமன்றமே ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்ன முத்தலாக் சட்டத்தையும் ரத்து செய்யாமல் விட்டது, அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ளபடி பொது சிவில் சட்டம் கொண்டு வராமல் காலம் தாழ்த்தியது, அயோத்திய ராமர் கோவில் பாபரி மசூதி விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிராக உண்மைக்கு புறம்பாக நிலைப்பாடு எடுத்தது போன்ற congress கட்சி எடுத்த பல்வேறு சிறுபான்மையினர் சார்பு நிலைப்பாடுகள் நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாகவே இருந்தன. 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டம் கொண்டு வந்து இந்துக்கள் நியாயம் கேட்டு நீதிமன்றத்தை அணுகும் அடிப்படை உரிமையையும் congress கட்சி தான் பறித்தது. சிறுபான்மையினர் வாக்குகளை வெளிப்படையாகவே திரட்ட முயற்சிக்கிறது congress கட்சி. இது நாட்டில் மத அடிப்படையில் பிளவுகளை ஏற்படுத்தும் முயற்சிதானே தவிர ஜனநாயகத்தை காக்கும் முயற்சி அல்ல. 13வது, அம்பேத்கரை மீண்டும் மீண்டும் அவமதித்தது congress கட்சிதான். அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வரும் முன்னரே அந்த சட்டத்தை திருத்துவதாக கூறினார் பிரதமர் நேரு. இது அம்பேத்கருக்கு இழைக்கப்பட்ட அவமானம் இல்லையா? அம்பேத்கரை ஒருமுறை அல்ல இருமுறை தேர்தலில் தோற்கடித்ததும் congress கட்சிதான். அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரமே செய்தார் பிரதமர் நேரு. அம்பேத்கர் வாழ்ந்த இடம், வளர்ந்த இடம், அலுவலகம் போன்ற எதையுமே நாட்டு மக்கள் சென்று பயனடையும்படி congress கட்சி மேம்படுத்தவில்லை. இவை அனைத்தையும் செய்தது பாரதிய ஜனதா கட்சியின் அரசு. லண்டனில் உள்ள அம்பேத்கர் இல்லத்தையும் புனரமைத்து அம்பேத்கரின் நினைவில் அதை ஒரு அருங்காட்சியகமாக மாற்றியதும் பாரதிய ஜனதா கட்சி அரசுதான். அம்பேத்கரின் உருவ சிலையை கூட மக்களவையில் அனுமதிக்கவில்லை congress அரசுகள். இப்படிப்பட்ட congress கட்சியா அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கப் போகிறார்கள்? மக்கள் உங்கள் நாடகத்தை புரிந்து கொள்வார்கள். 14வது, தன்னைத்தானே இளைஞர் என்று சொல்லிக் கொள்ளும் 55 வயதாகும் ஒருவர் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரதியை கையில் தூக்கிக் கொண்டு போராட்டம் செய்கிறார். அவர் தூக்கி பிடித்த புத்தகத்தில் அனைத்தும் வெற்று காகிதங்கள் என்பதை மக்கள் அறிவார்கள். இது அம்பேத்கரையே அவமானப்படுத்தும் செயல் இல்லையா?
காங்கிரசுக்கு Amitsha அறிவுரை. மக்களவையில் congress கட்சியின் செயல்பாடுகளை மிக கடுமையாக விமர்சித்து கட்சியை சின்னாபின்னமாக்கிய உள்துறை அமைச்சர் Amitsha தன் உரையில் congress கட்சிக்கு உளப்பூர்வமான அறிவுரையையும் வழங்கினார். மொஹபத் கி துகான், அதாவது அன்பின் கடை விரித்ததாக சொல்கிறீர்கள். மனதில் இயல்பாக எழுவதுதான் அன்பு. நம் அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது அடுத்தவர்கள் அதை உணர வேண்டும். அதுதான் அன்பு. நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் அன்பை விதைக்கவில்லை, வெறுப்பை மட்டுமே விதைக்கிறீர்கள். 2014, 2019, 2024 ஆகிய 3 மக்களவை தேர்தல்களிலும் மக்கள் உங்களை ஒதுக்கி தள்ளினார்கள். இதற்கு நீங்கள் பல்வேறு காரணங்களை கூறலாம். ஆனால் உண்மையான காரணம் என்ன தெரியுமா? மக்களிடமிருந்து நீங்கள் நீண்ட தூரம் போய்விட்டீர்கள். மக்களின் குரலாக நீங்கள் ஒலிக்கவில்லை. உங்கள் கூட்டணி கட்சிகளே உங்களை இப்போது நம்பவில்லை. congress கட்சிக்கு இது ஒரு இக்கட்டான நேரம். நான் சொல்ல போகும் உண்மையை congress கட்சி புரிந்து கொண்டால் அந்த கட்சிக்கு நல்லது. நம் அரசியல் அமைப்பு சட்டத்தில் 3 விஷயங்களுக்கு இடம் இல்லை. ஒன்று, நம் அரசியல் சட்டத்தில் குடும்ப அரசியலுக்கு இடம் இல்லை. நம் நாடு ஒரு ஜனநாயக நாடு. யார் வேண்டுமானாலும் மக்கள் பிரதிநிதியாகலாம். யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் அல்லது பிரதமராக முடியும். தேநீர் விற்பவர் கூட பிரதமராக முடியும் என்பதை நமது ஜனநாயகம் நிரூபித்துள்ளது. congress கட்சி கட்சிக்குள் ஜனநாயகத்தை வளர்க்கவில்லை, குடும்ப அரசியலை மட்டுமே வளர்க்கிறது. கட்சியை ஒரு குடும்பத்தின் பிடியில் வந்துவிட்டது. அதனால்தான் அதற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு வருகிறது. 2, நம் அரசியல் சட்டத்தில் பிரிவினைவாதத்திற்கு இடமில்லை. பல மாநிலங்களைச் சேர்ந்த நாடுதான் நம் பாரதம். வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே நமது நோக்கம். நாம் ஒரு நாடாகத்தான் இருந்தோம், ஒரே நாடாகவேதான் இருப்போம். ஆனால் congress கட்சி ஜாதிகளின் அடிப்படையில், மதங்களின் அடிப்படையில், பூகோள அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில் மக்களை பிரித்து ஆள முனைகிறது. எனவேதான் மக்கள் congress கட்சியின் செயல்பாடுகளை அங்கீகரிக்கவில்லை. 3, அரசியல் சட்டத்தில் ஊழலுக்கும் இடமில்லை. நம் ஜனநாயக நாட்டில் அரசுகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, மக்களுக்காகவே தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, மக்களே ஆட்சி செய்கின்றனர். இதை புரிந்து கொள்ளாமல் congress கட்சியும் அதனுடைய தோழமை கட்சிகளும் ஆண்டாண்டு காலமாய் மக்கள் வரி பணத்தில் ஊழல் செய்து தங்கள் சொத்துக்களை வளர்த்து கொண்டன. இது நம் நாட்டு மக்களுக்கு செய்த மிகப்பெரிய மோசடி. எனவேதான் மக்கள் மீண்டும் மீண்டும் congress கட்சியை நிராகரிக்கிறார்கள். இந்த 3 விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். குடும்ப அரசியல் செய்வதை விட்டுவிடுங்கள், பிரிவினைவாதம் செய்வதை விட்டுவிடுங்கள், ஊழல் செய்வதை விட்டுவிடுங்கள். பிறகு பாருங்கள், மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர்த்துவார்கள். இது நிச்சயம். உள்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியது அனைத்தும் உண்மைகள்தான். ஆனால் கசப்பான உண்மைகள். congress கட்சி இவற்றை நேர்மையாக எடுத்துக்கொள்ளுமா? இவற்றில் நேர்மையாக கவனம் செலுத்துமா? கட்சியில் கொள்கை மாற்றங்கள் கொண்டு வருமா? கட்சியை புதுப்பிக்க நடவடிக்கைகள் எடுக்குமா? காலம்தான் பதில் சொல்லும். வணக்கம்.